Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
இந்த முறை திருக்குறள் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு கிடைத்துள்ளது. ஆகையால் போன முறையுடன் இந்த முறை தமிழ்நாட்டிற்கு முன்னேற்றம் என கூறலாம் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் திருவாரூரில் பேட்டி அளித்துள்ளார். ஏழைகளுக்கு எதிராகவும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது. பாஜக அரசின் கடந்த 11 ஆண்டுகால நிதிநிலை அறிக்கையின் தொடர்ச்சியாக இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது. தமிழ்நாடு உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் இந்த பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை திருக்குறள் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு கிடைத்துள்ளது. ஆகையால் போன முறையுடன் இந்த முறை தமிழ்நாட்டிற்கு முன்னேற்றம் என கூறலாம். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை மெட்ரோ 2 திட்டம் உள்ள தேவைகளுக்கு எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை. ஆகவே தமிழ்நாட்டிற்கு எந்த திட்டமும் இல்லாத நிதிநிலை அறிக்கையாக இருப்பது கண்டனத்திற்குரியது என்றும், தங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அதிக நிதி உதவி அளித்து பட்ஜெட்டில் அறிவித்திருப்பது பாரபட்சமான நிதிநிலை அறிக்கை என்றும், வருமான வரி கட்டுவது தொடர்பான புதிய சட்டத்தை உருவாக்க உள்ளோம் என நிதியமைச்சர் கூறியுள்ளார். டெல்லி உள்ளிட்ட பல மாநிலங்களில் தேர்தல் நடைபெற உள்ளது. ஆகையால் வருமான வரி குறித்த அறிவிப்பு என்பது வெற்று அறிவிப்பு. நிச்சயமாக வருமான வரி கட்டக்கூடியவர்களுக்கான அறிவிப்பு இது என்றும் அவர் தெரிவித்தார்.
மத்திய நிதியமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் 25-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். வழக்கம்போல் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த காலத்திலிருந்து ஏழைகளுக்கு எதிராகவும் கார்ப்பரேட் மற்றும் பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிப்பது, அதை நடைமுறைப்படுத்துவது என்கிற அணுகுமுறையைத்தான் அவர்கள் கடந்த 11 ஆண்டு காலமாக நிறைவேற்றி வந்திருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த நிதிநிலை அறிக்கை இருக்கிறது என்பதை முதல்ல நான் சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக தமிழ்நாடு உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது இந்த நிதிநிலை அறிக்கையில். கடந்த முறை வழக்கமாக திருக்குறள் வழங்குவாங்க, இந்த முறை திருக்குறள் கூட இல்லைன்னு சொல்லி கடந்த முறை நம்ம சொன்னோம். ஆனால் இந்த முறை திருக்குறள் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது. வான் நோக்கி வாழும் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி அப்படின்ற குறள் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்குது. அதனால் போன தடவையை விட ஒரு நல்ல முன்னேற்றம் என்று கூட சொல்லலாம். தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை என்பது மிக முக்கியமான ஒன்று. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அது தொடர்ந்து அங்கே பல்வேறு போராட்டங்கள் நடைபெறுகிறது. இப்போ எங்களுடைய பாராளுமன்ற தொடர்ந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்ததற்கு பிறகும் இந்த நிதிநிலை அறிக்கையிலும் ஒரு ரூபாய் கூட எய்ம்ஸ் மருத்துவமனை துவக்குவதற்காக அவங்க அறிவிக்கலை. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு தொடர்ந்து வற்புறுத்தி வருகிற மெட்ரோ 2 திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு என்பதும் இந்த முறை எதுவும் செய்யப்படவில்லை. இப்படி முற்றிலும் தமிழ்நாட்டுக்கான எந்த திட்டமுமே இல்லாத ஒரு நிதிநிலை அறிக்கையாக இந்த நிதிநிலை இருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அதே நேரத்தில் தங்களுக்கு ஆதரவு வழங்கக்கூடிய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு, கூடுதலான திட்டங்கள் என்பதை இப்படி ஒரு பாரபட்சமான அணுகுமுறையை ஒன்றிய அரசாங்கம் கடைபிடிப்பது என்பது கண்டனத்துக்குரியது.
அதே மாதிரி இன்றைக்கு உலக அளவிலும் இந்திய அளவிலும் வேலையின்மை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவோம் என்று 2014ஆம் ஆண்டு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் வேலை வாய்ப்பை போக்குவதற்கோ புதிய வேலை வாய்ப்பு வழங்குவதற்கான எந்த விதமான திட்டங்களுமே ஒன்றிய அரசாங்கத்தால் அறிவிக்கப்படவில்லை. மேலும் வேலையின்மையை அதிகப்படுத்தக்கூடிய வகையிலே தான் இந்த 100 நாள் வேலை திட்டம் என்பது தான் இன்றைக்கி கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை 4 லட்சம் கோடியாக உயர்த்த வேண்டும் என்று எங்களை போன்ற கட்சிகளும் விவசாய தொழிலாளர் சங்கங்களும் தொடர்ந்து வற்புறுத்தி வரக்கூடிய நிலையில் வெறும் கடந்த ஆண்டை போலவே வெறும் 86,000 கோடி ரூபாய் மட்டும்தான் இந்த ஆண்டும் 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புறத்தில் மேலும் நெருக்கடியை உருவாக்கக்கூடிய வகையில் உரத்திற்கான மானியம் 3400 கோடி ரூபாய் கடந்த ஆண்டை விட வெட்டி குறைக்கப்பட்டிருக்கு. பெட்ரோலிய பொருட்களுக்கான மானியம் 2400 கோடி ரூபாய் வெட்டி குறைக்கப்பட்டிருக்கு. இதன் விளைவாக விவசாயிகளுக்கு விவசாய உற்பத்தி செலவு என்பது அதிகரிக்கும். இன்றைக்கும் இந்தியாவின் பல மாநிலங்களில் டீசலை பயன்படுத்தி பாசனம் மேற்கொள்வது என்கிற அணுகுமுறை தான் என்கிற பழக்கம் என்பது தான் இந்தியாவில் பல மாநிலங்களில் இருக்குது. இந்த பெட்ரோல் பொருட்களுக்கான மானியத்தை குறைப்பதன் மூலமாக எல்லா பொருட்களுடைய விலையும் உயர்வதற்கான ஆபத்து என்பது இருக்கிறது. அதே மாதிரி இந்த வருமான வரி கட்டுறவங்களுக்கு பெரிய சலுகையை வழங்கிவிட்டதாக காலையிலிருந்து ஊடகங்களில் தொடர்ந்து செய்தி வந்து கொண்டிருக்கு. ஆனால் அதில் கடைசியாக நிதியமைச்சர் சொல்லுகிற போது வருமான வரி கட்டுவது சம்பந்தமான ஒரு புதிய சட்டத்தை நாங்கள் இயற்றப் போகிறோம் என்று சொல்லி தான் அதை முடிச்சிருக்கிறாங்க. இப்போது இத்தகைய அறிவிப்பை வெளியிடுவதனுடைய நோக்கம் டெல்லி பிரதேசத்தினுடைய தேர்தல் என்பது வரக்கூடிய 5ஆம் தேதி நடைபெற இருக்குது. இந்த தேர்தலில் வெற்றி பெற பல மாநிலங்களில் தேர்தல் என்பது நடைபெற இருக்குது. இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இது அறிவிக்கப்பட்டிருக்கிற வெற்று அறிவிப்பை தவிர நிச்சயமாக வருமான வரி கட்டக்கூடியவர்களுக்கு சலுகைகள் வழங்கக்கூடிய அறிவிப்பு இல்லை. இல்லைன்னா புதுசாக ஒரு சட்டத்தை இயற்றப் போகிறோம், அதில் தான் முழுமையான விவரங்கள் வெளியிடப்படும் என்று அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரியான தந்திரங்களை கடந்த காலத்திலும் அவங்க பல விஷயங்களில் தொடர்ந்து கடைபிடித்து வந்திருக்காங்கன்றதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி விலைவாசி உயர்வு ஜிஎஸ்டியை குறைக்கிறது சம்மந்தமாக குறைஞ்சபட்சம் உணவு தானியங்கள், அரிசி உள்ளிட்ட உணவு தானியங்களுக்கு ஜிஎஸ்டியை குறைக்க வேண்டும். இது வந்து உணவு தானியத்தில் இந்த மாதிரி ஜிஎஸ்டி போடுவது என்பது கடுமையான ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குன்னு தொடர்ந்து பேசப்பட்டு வந்தும் கூட எந்த ஒரு பொருளுக்குமான ஜிஎஸ்டியையும் குறைப்பது சம்பந்தமான அறிவிப்பு இதில் வெளியிடப்படவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி சம்பந்தமாக இது எதுவுமே சொல்லப்படவில்லை. ஆனால் இதே காலகட்டத்தில் 2014க்கு 2024க்கு இடையில் ஏறத்தாழ 16 லட்சம் கோடி ரூபாய் பெருமுதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி என்பது செய்யப்பட்டிருக்கு.
ஆனால் விவசாயிகளுக்கு ஒரே ஒரு முறை கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கடந்த 4 ஆண்டு காலமாக தொடர்ந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் போராடி வருகிறார்கள். ஆனால் கடன் தள்ளுபடி சம்பந்தமான எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. அதே மாதிரி வேளாண் விளைபொருள்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை தீர்மானிப்பதற்கான சட்டம் வேண்டும், விலை உத்தரவாதம் என்பது வேண்டும் என்கிற அந்த மிக முக்கியமான கோரிக்கையின் மீதும் இதில் எதுவுமே சொல்லாததின் மூலமாக முழுக்க முழுக்க கிராமப்புறத்திற்கு எதிரான ஒரு மிக மோசமான ஒரு பட்ஜெட் இந்த பட்ஜெட் என்பது சொல்ல விரும்புகிறேன். ஆகவே இந்த மக்களுக்கு விரோதமான 90% மக்களுக்கு விரோதமான பட்ஜெட் இது. ஆகவே இதை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில அளவிலும் அகில இந்திய அளவிலும் பட்ஜெட் எதிர்ப்பு போராட்டங்களை நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.